பொதுவா போலீஸ் யாரையாச்சும் கைது பண்ணா அவங்களோட உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராடுறதை தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த கிரைம் ஸ்டோரியில காவலர்களோட நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிச்சு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட யார் வந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
கரிவலம் வந்த நல்லூர் காவல் நிலையம் திடீரென மாட்டுத் தொழுவத்தைப் போல காட்சியளித்தது. ஒரு குற்ற வழக்கில் இந்த மாட்டின் உரிமையாளரை போலீசார் கைது செய்த காரணத்தால் அவர் வளர்த்த மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்ல ஆள் இல்லை என கூறி காவல் நிலையத்தில் கட்டி வைத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். மாடு அதன் கோமியத்தால் ஸ்டேஷன் வாசலை தெளித்து சாணம் போடுவதற்கு முன் தயவு செய்து அதனை ஓட்டி அழைத்துச் செல்லுங்கள் என போலீசார் எவ்வளவோ வலியுறுத்தியும் கோளாறாக வந்திருந்த இரண்டு இளைஞர்கள் அவர்களின் நூதன போராட்டத்திலிருந்து பின்வாங்கவில்லை. இந்த கலகலப்பான கண்டன போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்கள் ரஞ்சித் மற்றும் ராமச்சந்திரன். இவர்கள் மீது ஏற்கனவே சில குற்ற வழக்குகள் உள்ளது. காவல்துறையினரை கடுப்பேற்றும் வகையில் எதற்காக இந்த வினோத போராட்டம் என்பதை தெரிந்து கொள்ள செய்தியாளர் சுப்பிரமணியை விசாரணையில் களமிறக்கினோம். காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட மாட்டின் உரிமையாளரின் பெயர் பரமசிவம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள பச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் மீது அதே பகுதியைச் சேர்ந்த பாக்கியத்தாய் என்கிற பெண்மணி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் தான் வளர்த்து வந்த மாடுகளை பரமசிவம் தொடர்ந்து அவிழ்த்து விடுவதாக பாக்கியத்தாய் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் காவல்துறையினர் பரமசிவத்திடம் விசாரணை மேற்கொண்டு அவரை கைது செய்துள்ளனர். இதையடுத்து சென்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை பரமசிவத்தின் மகன் ரஞ்சித்தும் அவரது கூட்டாளி ராமச்சந்திரனும் ஃபுல் போதையில் தந்தை வளர்த்த மாடுகளை கரிவலம் வந்த நல்லூர் காவல் நிலையத்திற்குள் ஓட்டிச் சென்று மாடு மேய்க்க ஆளில்லை என கூறி காவல் நிலையத்திற்குள்ளேயே அதனை கட்டி வைத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ரஞ்சித்தும் ராமுவும் அதன் பிறகு மாடுகளை அழைத்து கொண்டு மறுபடியும் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். இதையடுத்து அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், போலீசாருக்கு கொலை மிரட்டல் விடுத்தல் போன்ற பிரிவுகளின் கீழ் இருவரின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
காவல்துறையினர் தங்களை தேடி வருவதை அறிந்த ரஞ்சித்தும் ராமுவும் அவர்களின் பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்துள்ளனர். இருவரும் பட்ட பகலில் ஃபுல் போதையில் செல்போன் டவர் மீது ஏறி காவல்துறையினருக்கு தற்கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினரும் டிஎஸ்பி செங்கோட்டுவேலனும் தற்கொலை மிரட்டல் விடுத்தவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். டிஎஸ்பி செங்கோட்டுவேலன், ராமச்சந்திரா முதல்ல கீழ இறங்கி வாப்பா, பேசிக்கலாம் என அன்போடு அழைத்தது காவல்துறையினரின் பரிதாப நிலையை உணர்த்துவதாக இருந்தது.
ராமச்சந்திரா இறங்கு. ராமச்சந்திரா கீழே இறங்குனா தானே பேச முடியும். நீ என்ன அங்கேயே இருக்கிற? கீழே இறங்கு ராமச்சந்திரா.
முதலில் தீயணைப்புத் துறையினர் ரஞ்சித்தை பத்திரமாக மீட்டுள்ளனர். அவர் செய்தியாளர்களை பார்த்ததும் தன்னிடம் காவல் உதவி ஆய்வாளர் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டே சென்று தங்களை காப்பாற்ற வந்த டிஎஸ்பிக்கு கேஷுவலாக சல்யூட் வைத்துள்ளார்.
அமைதியாரு, என்னன்னு பாக்கலாம். அமைதியாரு, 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 பாத்துக்கலாம். அமைதியாரு. சொல்றது கேளுப்பா, சொல்றது இருப்பா, இருப்பா. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சரியா? அதெல்லாம் தப்பு. அவர் இறக்கி விடுப்பா, ஃபர்ஸ்ட் பேசுப்பா.
ரஞ்சித்திடம் அவருடைய கூட்டாளி ராமச்சந்திரனை இறக்கிவிடுமாறும் ரெக்வஸ்ட் வைத்த டிஎஸ்பி, அமைதியா இருப்பா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம் என தெரிவித்த போதும் பின் விளைவுகள் படுமோசமாக இருக்கப் போகிறது என்கிற அச்சத்தை ரஞ்சித்தின் கண்களில் காண முடிந்தது. சூழ்நிலையை தொடர்ந்து பொறுமையாகவே கையாண்ட டிஎஸ்பி செங்கோட்டுவேலன் தவறிலிருந்த ராமச்சந்திரனை வா வா என ஒரு அண்ணனைப் போல அக்கறையாக அழைத்துள்ளார்.
வா ராமச்சந்திரா, கீழே வா. சரிங்க வா.
ராமச்சந்திரன் கீழே வந்த பிறகு குடிக்க பச்சை தண்ணி கூட கிடைக்காது என்பதால் சுதாரித்து கொண்ட ரஞ்சித் தரையில் அமர்ந்து பசிக்குது சார் என கேட்டதெல்லாம் வேற ரகம்.
உன்னை யாரு சாப்பிட வேண்டாம்னு சொன்னது? உன்னை யாரு சாப்பிட வேண்டாம்னு சொன்னது?
எங்க போக விட்டாங்க சாப்பிட? என்ன தூக்கு கால் வந்துருச்சு காலையிலயா, விடிய காலையிலயா எங்களுக்கு எங்க சாப்பிட விட்டாங்க உடலையே.
சாப்பிடவே விடமாட்டாங்க சார், தூக்கிட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க என ரஞ்சித் வெள்ளந்தியாக பேசிக் கொண்டிருக்கும் போதே ராமச்சந்திரன் நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் என அந்தரத்தில் சாகசம் செய்து அனைவரையும் அலற வைத்துள்ளார்.
பொறுமையா இறங்குப்பா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. கீழே வா, நான் தான் பேசுறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு?
ஒரு வழியாக ராமச்சந்திரனை கீழே இறக்கி அழைத்து வந்த காவல்துறையினர் அவருக்கு தண்ணீர் கொடுத்து வினோத போராட்டத்தை முடித்து வைத்துள்ளனர்.
குடி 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 குடி.
இதையடுத்து அங்கு காத்திருந்த செய்தியாளர்களுக்கு முன் நடந்த சம்பவத்தை ராமச்சந்திரன் விவரிக்க முயல அவரை காவல்துறையினர் சரசரவென இழுத்துச் சென்று போலீஸ் வாகனத்தில் ஏற்றி அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். இருவரையும் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த போலீசார் அவர்கள் மீது ஏற்கனவே போடப்பட்டிருந்த வழக்கோடு சேர்த்து கூடுதலாக தற்கொலை முயற்சி வழக்கையும் பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ரஞ்சித் காவல் உதவி ஆய்வாளர் தன்னிடம் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக முன்வைத்துள்ள குற்றச்சாட்டையும் உயரதிகாரிகள் விசாரிக்க வேண்டும் என்பதே அவரது உறவினர்கள் முன்வைத்திருக்கும் கோரிக்கையாக உள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.